குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அன்பான கன்னியாராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன் எப்படி இருக்கும் என்று கேட்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தால் என்ன, வர்றது வரப்போகுது, நடக்கிறது நடக்க போகிறது, இன்னும் வாய் தான் பேசுமே தவிர நமக்கு நாலு வார்த்தை நல்லது சொல்ல மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கமாக அதுக்குள்ளே இருக்கும். ஏன்னு கேட்டால் இப்போல்லாம் க்ஷேத்திரத்துக்கும் ஒரு அறுபது வயசை கடந்துட்டா, நாற்பத்தஞ்சு வயசை கடந்துட்டா எங்கேயாவது க்ஷேத்திர பக்கம் போயிட்டு வருவீங்க. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கீழே முப்பது வயசுக்குள்ளே இருந்தால் குடும்பத்துக்கான என்னென்ன செய்யணுமோ அந்த காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருந்த உள்ளவங்களாக இருந்தால் உங்களோட படிப்பு, உங்களுடைய கவனம், உங்களுடைய இது யாரும் என்ன சொல்லிடக்கூடாது, என்னுடைய வேலை, இதுக்குள்ளேயே உங்களுடைய ஒரு ரூமுக்குள்ளேயே தன்னை தக்க வச்சுக்குவீங்க. இல்லை வேலைன்னு போனால் அந்த வேலை வேலைன்ற எண்ணத்துலேயே தான் நீங்கள் பயணிப்பீங்க. அப்படிப்பட்டு தான் இந்த கன்னியாராசி செயல்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த கன்னியாராசியோடைய செழிப்பான தன்மை, பொதுவாக இவர்கள் ஏதேனும் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் செய்யாது இருந்தால் கூட யாராவது ஒரு அவர்களை செய்வதற்காக தூண்டி விட்டுருவாங்க. அங்குதான் அறிவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் உச்சம் பெறுகிறார். ஒரு உணவில் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும் இரண்டுக்கும். அதே நேரத்தில் அவனுடைய எட்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம், சாப்பிடுகின்ற உணவுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஏழு எட்டு ஒன்பதாம் இடம், ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கிருந்ததோ அதை பொறுத்து உணவின் மீது அக்கறை வைப்பதும் அக்கறை இல்லாது விட்டுட்டு அப்புறம் எனக்கு உடம்புல வந்து ரத்தம் குறையுது, எதுக்கு என்னுடைய உடல் பாதிக்கப்பட்டிருக்கு இப்படி சொல்கிறதும் அது உங்கள் பிறப்பின் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களை நல்ல வழியில்தான் எடுத்து செல்லும். கேந்திராதிபதி யோகம்னு சொல்லுவாங்க, அதே நேரத்தில் கேந்திராதிபதி தோஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே கேதுவும் ஏழில் ராகும் இருப்பதனால உங்களோட மூதாதையர்கள் உங்கள் தாத்தா பாட்டி செய்த புண்ணியத்தினால உங்களுக்கு அவர்களோட சிறப்பாக வாழ்வீங்க. அவங்க சொத்து செடி வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அவர்கள் இருந்த நிலையை விட சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு பிடரி, கழுத்து, முதுகு இதெல்லாம் உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். அது வாய்வால் ஏற்படுற பிரச்சனை, மூட்டு வலி இருக்கும். இதற்கெல்லாம் நீங்கள் சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை ஒத்தரம் கொடுத்து அதை சரி பண்ணணும். உங்களுடைய உணவு மீது கருணை நீங்கள் கவனம் வைக்கணும். ஏன்னு கேட்டால் உட உணவெல்லாம் செஞ்சு வச்சிருப்பீங்க, அந்த நேரத்தோடு சாப்பிடாம அதன் மீது நீங்கள் எது மீது கவனமாக இருக்கீங்களோ அதுக்குள்ளே போய்டும் உங்கள் மைண்டு, சாப்பிட்றதுல கவனம் இருக்காது. அந்த ராசியானது உங்களுடைய உணவின் மீதும் உங்களுடைய சார்ந்த பொருளின் மீதும் நீங்கள் கவனம் வைத்தால் மட்டும்தான் உங்களால் இந்த ஆண்டு மிக மிக அற்புதமாக செயல்பட முடியும். அந்த அற்புதமான செயல்பாட்டை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காகவும் உங்களை உயர்த்தி கொள்வதற்காகவும் தரமான உணவுகளை நேரத்திற்கு ஏற்ப சாப்பிடுங்கள். குரு பெயர்ச்சியில் அந்த இடத்துல பத்தில் வரப்போகிற குரு வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தருவான். நீங்கள் நிறைய க்ஷேத்திரங்கள் போகிறதுக்குள்ள வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இல்லை க்ஷேத்திரத்துக்கு போயிட்டு வந்து உங்களுடைய வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பிலும் சரி, படிப்பை கேட்குறவங்களும் சரி உங்களை நாடி வருவாங்க. நல்ல மனிதர்களுடைய கூட்டம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அலமளப்பு, உங்களுடைய அலைச்சல், இதுதான் உங்கள் நோயிலிருந்து உங்களை விடுபட வைக்கிறது. யாரும் இல்லைன்னா சும்மா படுத்திருந்தீங்கன்னா உடம்புல வாயு வந்து வாயுவின் மூலமாக பிரச்சனை வரும். ஆகையினால அதற்கான சில வழிமுறைகளை நீங்கள் உணர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை சார்ந்த பிள்ளைகளும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல கன்னியாராசிக்க நேயர்களுக்கு மொத்தம் ஒரு சிறு குறைபாடு இருக்கும். தாய் கிடைச்சா கணவன் கிடைக்காது, கணவன் கிடைச்சா தாய் கிடைக்காது. உங்களுடைய பிறப்பு ஜாதகப்படி அந்த தாய்க்கும் கணவனுக்கும் உள்ள குரு பகவான் எங்கிருந்தாரோ அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையின் தரம் இருக்கும். ஆனால் ஏதேனும் ஒன்றை இழந்து அதன் மூலமாக மனவேதனைப்பட்டு அதற்குள்ளே தான் நீங்கள் சிக்கியிருப்பீங்களே தவிர நீங்கள் சுகமாக அற்புதமாக வாழணும். உங்களால் பல பேருக்கு சுகம் உண்டு. நீங்கள் சொல்கிற வார்த்தை பிறருக்கு நல்ல வழிகாட்டும். பிறர் நீங்கள் வந்து ஆசிரியராகவோ குருமாராகவோ வளர்ந்து போவதற்கு நல்ல வழிமுறைகள் உள்ளது. இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறவங்க இவங்க இப்படி இருக்காங்களே சொல்கிற அளவுக்கு ஒரு வேதனை அதுக்குள்ளே இருக்கும். ஆகையினால் இதெல்லாம் பொருள்படுத்தாதீங்க. நீங்கள் உங்கள் உடலையும் உங்கள் உள்ளத்தையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னு கேட்டால் தனிமையில் அழக்கூடிய ஒரு ஒரு சின்ன சூழல் உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கும். எல்லாம் செஞ்சாலும் கூட ஒரு சின்ன பிழை வந்துட்டால் கூட அதை நினச்சி அழுதுகிட்டு இருப்பீங்க. ஆகையினால் இது மாதிரி வர்றதும் போகிறதும் இயற்கை. அதை வந்து நம்ம சமாளிக்கிற ஒரு சூழலுக்கும் தெய்வ வழிபாடும் நல்லவங்களோட சொல்லின் பாதுகாப்பும் அவர்கள் ப கூட பயணிக்கிறதும் உங்களோட இருந்து உங்களை நல்வழிப்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு கேந்திரத்தில் நின்று செயல்படுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே ஒரு வருஷம் படுற அவஸ்தையில் விடுபடுகின்ற காலமாக இருக்கிறது. இந்த துணிச்சல் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கே தெரியாது. யாருக்கோ எப்போவோ செஞ்ச அந்த புண்ணியம் இப்பொழுது உங்களை வந்து வழிகாட்டும். அதன்படி நீங்கள் வாழ்ந்து சிறப்பு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.